கரும்பூரம் என்ற ஒரு அழகிய கிராமத்தில் புவனா என்ற ஒரு சிறுமி தனது தந்தையுடன் வசித்து வந்தாள். அவள் தனது 14 வயதில், ஆனால் அவள் வாழ்க்கையில் சோகம் நிறைந்ததாக இருந்தது. ஏனென்றால் அவளது அம்மா சில மாதங்களுக்கு முன்புதான் திடீரென மரணித்து விட்டார். அம்மா இருந்தபோது அவள் உலகமே சந்தோஷமாக இருந்தது. தினமும் பள்ளிக்கு செல்லும் முன் அம்மா அவளுக்கு காலை உணவு செய்து கொடுப்பதும், அவளது முடியை விரித்து கட்டித் தருவதும், படிக்கப் போகும் விஷயங்களை வீட்டில் வந்து பகிர்வதும் போன்ற நல்ல நினைவுகள் அவளிடம் இருந்தது. ஆனால் அம்மா இறந்த பிறகு அந்த வீடு முழுவதும் வெறுமையாக ஆகிவிட்டது. தந்தை பெரிய விருப்பமில்லாத வேலைக்கு சென்று விடுவார். புவனா தனியாக வீட்டில் இருக்கும் நேரம் அதிகமாகவே ஆகிவிட்டது. இரவில் மட்டும் அம்மாவின் நினைவுகள் மிகவும் ஆழமாக வந்து மறைந்துவிடும். ஒரு இரவு புவனா தனது படுக்கையில் படுத்து அம்மாவை நினைத்து கொண்டு அழுது கொண்டிருந்தாள். வெளியே முழு நிலவு பிரகாசமாக இருந்தது. ஆனாலும் அவளது உள்ளத்தில் நிரந்தர இருண்ட தனிமை இருந்தது. அவள் கண்கள் கலங்கியபடியே உறக்கத்தில் ஆழ்ந்து போனாள். இருந்தாலும் நள்ளிரவில் வீட்டின் மையத்தில் இருந்த பழைய மணிக்கடிகாரம் 12 முறை அடித்தது. ஒவ்வொரு சத்தமும் காதை கிழிக்கும் அளவுக்கு பயங்கரமாக கேட்டது. அவள் கண்கள் நன்றாக மூடியிருந்தாலும் ஒரு விசித்திரமான பாதம் சத்தம் கேட்டது. அது நெளிந்து வருவது போல இருந்தது. மெதுவாக சமையலறை பக்கம் இருந்து நெருங்கி வந்தது. புவனா மெதுவாக கண்களை திறந்தாள். இருட்டில் யாரோ நிழல் ஒன்று நின்றது. அது அப்படியே அம்மா போல் தோன்றியது. உடனே அவள் பயத்தில் நடுங்கினாள். அப்போது ஒரு குரல், புவனா. அந்த குரல் அவளது அம்மாவின் குரல்தான். அவளது இதயம் துடிக்கத் தொடங்கியது. அம்மா. அம்மாவின் உருவம் மெதுவாக முன்னே வந்தது. அவள் முகம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் குரல் மட்டும் புவனாவை ஆழமாக கவர்ந்தது. அம்மா, நீங்க நிஜமா? இது கனவா? இல்லை புவனா, இது உண்மைதான். நான் உன்னை பார்க்க வந்திருக்கிறேன். உன்னுடன் ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன். புவனா கண்களில் கண்ணீர் வழிய, அம்மா, நான் உங்களை நிறைய நேசிக்கிறேன். நீங்கள் என்னை விட்டு போயிட்டீங்களே, ஏன் என்று கேட்டாள் புவனா. அம்மா மெதுவா புன்னகை செய்தாள். ஆனால் அந்த புன்னகையில் ஏதோ ஆழ்ந்த துக்கம் கலந்தது போல இருந்தது. புவனா, நான் இங்கேதான் இருக்கணும், ஆனால் இதுவே என்னால் முடியும். உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும், அதான் வந்தேன். நீயும் உன் தந்தையும் நலமாக இருக்கணும். உன்னோட பயங்களை விட்டுவிடு. நீ தனியாக இல்லை. நான் எப்போதும் உன்னோட கண்களின் முன்னால் இருப்பேன் என்று புவனாவின் அம்மா சொன்னாள். புவனா அம்மாவை அணைக்க முனைந்தாள். ஆனால் உடனே அந்த உருவம் மெதுவாக மங்கத் தொடங்கியது. அம்மா போகாதீங்க என்று புவனா கதறினாள். நான் போகணும் புவனா, ஆனால் நான் இங்கே இருக்கிறேன், உன் இதயத்தில், உன் நினைவுகளில் எப்போதும் என்று அம்மா சொல்லிவிட்டு அம்மாவின் உருவம் மெதுவாக காற்றில் கரைந்து மறைந்துவிட்டது. அடுத்த நாள் புவனா மறுநாள் காலை எழுந்ததும் சுவரில் தொங்கியிருந்த அம்மாவின் பழைய புகைப்படத்தில் புன்னகையை கவனித்தாள். அது அன்றிரவு வந்த அம்மாவின் புன்னகைதான். புவனா இனிமேல் தனிமை இல்லை என்பதை உணர்ந்தாள். அம்மாவின் ஆன்மா எப்போதும் அவளுடன் இருப்பதை நம்பிக்கையுடன் உணர்ந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல கதையை கேட்க நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அம்மாவின் இழந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இதன் வலி.